அனகாபுத்தூரில் தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கேப்டன் அவர்களின் நினைவஞ்சலி நினைவேந்தல் கூட்டமும் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தேமுதிக சார்பில் கேப்டன் அவர்களின் நினைவஞ்சலி மற்றும் நினைவேந்தல் கூட்டமும் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டமும் துறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் அனகை முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கேப்டன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கேப்டன் அவர்களின் வரலாற்றை குறித்தும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிர்வாகிகள் அனைவரும் முழு ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று மாவட்ட தலைவர் அனகை முருகேசன் எடுத்துக் கூறினார். அதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் அனைவரும் தங்களது பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்தனர். உடன் இந்நிகழ்ச்சியில் அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் மகாதேவன், குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் கங்காதர பாண்டியன், மாவட்ட பொருளாளர் பிரகாஷ், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் பம்மல் ராஜ், மாவட்ட துணை செயலாளர்கள் ரமேஷ், பிரபாகரன், ரஞ்சன் ரிச்சர்ட், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜெயக்குமார், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் மூர்த்தி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாகராஜ், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் சுரேஷ் ராஜ், தலைமை கழக பேச்சாளர் முகிலரசன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தெய்வத்துக்கெல்லாம் தெய்வமாகி விட்டார் கேப்டன் அவர்கள். 3 பேசுற 100 பேர் நான் கூப்பிட்டு வரேன். நான் தெய்வத்தினுடைய சன்னிதானம், அவர் சொன்ன வார்த்தை தெய்வத்துடைய சமாதி கிடையாது தலைவர். தெய்வத்துக்கு ஒரு இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தலைவர் அவர்கள் மூணு தமிழகத்துடைய முதல்வராக வேண்டும். அவர் அந்த சந்தோஷத்திலே இன்னைக்கு நம்மளை விட்டு போயிருக்க மாட்டார்.